பெண்கள் மட்டும் திருமண பந்தங்களில் மாட்டிக்கொண்டு சிக்கி கொண்டு கஷ்டப்படுறது கிடையாது, இளைஞர்களும் மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதும் ஒரு புறத்தில் இருக்குது. இந்த திருமணம் செய்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு முதிர்ச்சி, ஒரு புது வாழ்க்கை தொடங்க போகிறோம் அப்படிங்கிறது ஒரு முதிர்ச்சியான ஒரு செயல். அதில் ஒவ்வொருத்தரும் எப்படி வாழ போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு மனப்பக்குவம் வந்த பிறகு திருமணம் பண்ணோம் அப்படின்னா அதில் பெரும்பாலும் சிக்கல் இருக்காது. ஓரளவாவது ஒரு பக்குவம் இருக்க வேண்டும். பக்குவமே இல்லாமல் பார்த்த உடனே திருமணம் செய்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கல் தான். ஒரு ரெண்டு வருஷம் பழகுனா பண்ணிக்கலாமா, மூணு வருஷம் பழகுனா பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது கிடையாது. ஒரு நாள் ஒரு நான்கு நாட்கள் பழகினால் கூட திருமணம் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன வேணும் அப்படின்னா தீர்மானமான முடிவு எடுக்கிறதுக்கு பழகக்கூடிய அளவுக்கு மனசுக்கு பக்குவம் இருக்கணும். அந்த பக்குவப்பட்ட மனம் சொல்லுவதை கேட்கும்போது அது சரியானதாக இருக்கும். மனதுக்கு பக்குவம் இல்லை அப்படின்னா அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த பக்குவம் என்பது இருக்கவே இருக்காது. அதனால் இந்த அனுபவங்களும் நம்ம சுற்றிலும் கேட்கக்கூடிய செயல்களும் தான் நமக்கு ஒரு பக்குவத்தை கொடுக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு நிகழ்வு, ஒரு இளைஞன் எப்படி பாதிக்கப்பட்டான் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு நல்ல நிறுவனத்தில் ஒரு பையன் வேலை பார்க்குறான். இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது அவனுக்கு. படித்து முடிச்சுட்டு வரான். வந்த உடனே அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கிது. அவன் நல்ல நல்லா வேலை செய்கிறான். அந்த நிறுவனம் அவனை வந்து நல்லா பார்த்துக்குது, நிறைய வருமானம் கொடுக்குது. ஒரு மொபைல் கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் அவன் வேலை செய்கிறான். அவன் ஒரு பெண்ணை பார்க்குறான். அவளும் ஒரு படித்து முடி முடிச்சிட்டா, அப்போ தான் படித்து முடிக்கிறா. அவளை பார்க்குறான். பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போகுது. அவளுக்கு என்னென்னா, ஒரு இந்த டீன் ஏஜுக்கு அப்புறமாங்க இயல்பாகவே என்ன தோணும் அப்படின்னா, நமக்கு யாரும் இல்லைங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மை. அதாவது நமக்கு பிடிச்சதை செய்ய முடியாமல் போகும்போது ஒரு விரக்தி மனப்பான்மை நமக்கு வரும். யாருமே நமக்கு இல்லையோ, நம்ம அம்மா மிரட்டுறாங்க, அப்பா மிரட்டுறாரு, நம்ம வந்து இதை செய்ய அதை செய்யின்னு சொல்கிறாங்க, நம்ம மேலே யாருக்கும் அன்பு இல்லையோ பாசம் இல்லையோ அப்படியெல்லாம் நினைக்கிற வயசு தான் அந்த வயசு. அதனால தான் அந்த வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களை மிக கவனமாக கையாளணும் அப்படின்னு மனோதத்துவ இயல் நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதை கடந்து போன அந்த இருபத்தி நாலு வயசு அந்த பையன் அந்த பெண்ணை பார்க்குறான். பார்த்த உடனே என்ன ஆகுது, அவளை திருமணம் பண்ணிக்கலாம். ரெண்டு பேரும் ரொம்ப அன்பாக ஒருத்தரோட ஒருத்தர் பழகுறாங்க. அவளும் தனக்கு யாருமே இல்லைன்னு ரொம்ப புலம்புறா. ஆனால் அவளுக்கு அவங்க அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏதோ அவளுக்கு அந்த மனசில் ஒரு ஏக்கம். அதையெல்லாம் அவங்ககிட்ட கொட்டி அவ பேசும்போது அவன் சொல்கிறான், நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணும்போது அப்போது அவ சொல்கிறா, எங்கள் வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிக்கணும்னு பேசிக்கிறாங்க. நம்ம வந்து உடனே போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அவன் சொல்கிறான், முடிவு இன்னும் பண்ணலை இல்லை, பேசிக்கிட்டு தானே இருக்காங்க, நான் வர்றேன், நான் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் பேசுகிறேன், பேசி முடிவு பண்ணுவோம் அப்படின்னு அவன் சொல்கிறான். அவள் கேட்க மாட்டேங்கிறா. இல்லை இல்லை எங்கள் அப்பா அம்மாலாம் நீ வந்து சொன்னீன்னா கேட்கவே மாட்டாங்க, நான் சொல்கிறத நீ நான் கேட்பியா கேட்க மாட்டியா அப்படின்னு அவனை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறா. உடனே அவனும் என்ன பண்ணுறான், சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட நண்பர்கள் இவளோட தோழிகள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போய் ரிஜிஸ்டர் marriage பண்ணிடுறாங்க. இவ என்ன பண்ணுறா, தன்னோட சான்றிதழ்கள் எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுத்து வச்சிட்றா. நீ வச்சுக்கோ எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றா. கொடுத்துட்டு இவ வீட்டுக்கு வந்துடுறா, அவனும் வீட்டுக்கு போயிடுறான். அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கல்யாணம் பண்ணின அந்த அடையாளம் மட்டுமே இருக்குது. அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு இவ வந்த உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அவருக்கு தெரியாது இதெல்லாம். அவர், அம்மாடி நான் உனக்கு வந்து அமெரிக்காவில் இருக்கிற பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன், இதை பாரு பையன் ஃபோட்டோ பாரு, அவனுக்கு நாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு தேவையான பணம்லாம் நான் ஏற்கனவே உனக்காக சேர்த்து வச்ச பணம்லாம் இருக்குது, அந்த பணத்தை எல்லாம் நீ பார்த்துக்கோ, இதோ பாரு இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ நகை இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது, எல்லாம் உனக்கு தான், கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு அந்த அமெரிக்க மாப்பிள்ளையை காட்டின உடனே இவன் மனசில் ஒரு ஆட்டம், மனசு கொஞ்சம் ஆடுது. எப்படி எப்படிம்மா கடிகார பெண்டுலம் மாதிரி அந்த பக்கமாக இந்த பக்கமானு ஆடுது. ஆடும்போது அவன் முடிவு பண்ணிடுறா, நாம் இந்த கல்யாணம் இவனை பண்ணிக்கிட்ட கல்யாணம் நமக்கு வேணாம். அவன் பேர் ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கோங்க, சங்கர்னு வச்சுக்கோங்களேன், அந்த சங்கரோட நம்ம பண்ணிக்கிட்ட கல்யாணம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு அவன் முடிவு பண்ணிடுறா. உடனே என்ன பண்ணுறா, அவங்க அப்பா கிட்ட போய் ஒரு ஆட்டம் ஒன்று போடுறா. அப்பா இந்த மாதிரி ஒருத்தன் என்னை வந்து மிரட்டிட்டான்ப்பா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டான்ப்பா, என்னோடய சர்டிஃபிகேட்டெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டான்ப்பா, என்னை அதை பண்ணான் இதை பண்ணான் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து அவன் மேலே ஒரு குற்றச்சாட்டு அந்த சங்கர் மேலே சுமத்தி அவன் தான் என்னை வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணிட்டான், இப்போ எனக்கு அவன் வேண்டாம்ப்பா, நீங்கள் சொல்கிற இடத்துலையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இவ சொல்லிடுறான். உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அப்படியாம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லி உடனே வக்கீல்கிட்ட போயிடுறாங்க. வக்கீல் நோட்டீஸ் போகுது அவன் வீட்டுக்கு. அவனுக்கு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் ஒரு வினாடி நினச்சி பாருங்கள். இத்தனோண்டு பையன், ஒரு இருபத்தி நாலு வயசு பையன், இந்த மாதிரி எடுத்தோடனே ஒரு விவாகரத்துக்காக ஒரு கடிதம் வந்திருக்கு, ஒரு கோர்ட்லேருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் ஒரு பயம், ஒரு அச்சம், இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே குழப்பமான சூழ்நிலை. இவளுக்கு ஃபோன் பண்ணால் இவ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான்.
எத்தனை தடவை பண்ணாலும் ஃபோனை எடுக்கிறதே கிடையாது. என்ன பண்ணுறதுன்னே புரியாமல் அவளை பார்த்து பேசுகிறான். நீ வந்து வந்துடுறான், வந்து அவளை பார்க்குறான், பார்க்க மாட்டேங்கிறான். ஆனாலும் எப்படியோ கஷ்டங்களுக்கு நடுவில் சந்தித்து அவகிட்ட கேட்குறான், நீ ஏன் இது மாதிரி சொல்லிட்ட அப்படின்னோடனே, இந்த பாரு, நான் உங்ககிட்ட எதையுமே பேச தயாராக இல்லை, பழசு எதையும் நான் உங்ககிட்ட பேச தயாராக இல்லை, நீ என்ன விட்டுடு, உனக்கும் எனக்கும் ஒத்து வராது, நீ என்ன விட்டுடு. இந்த ஒரே வார்த்தையை தவிர அவள் வேறு எந்த வார்த்தையும் சொல்லவே இல்லை. நீ கோர்ட்டுக்கு வராமல் இருந்தாலே எனக்கு வந்து உங்ககிட்ட இருந்து விடுதலை கிடச்சிரும், நான் வந்து போயிடுறேன், உனக்கும் எனக்கும் ஒத்தே வராது, நீ என்ன விட்டுருன்னு சொல்லிட்டான். அவனுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் மறுபடியும் கோர்ட்டுக்கு வரும்போது இவர் வந்து இந்த பையன் என்ன பண்ணுறான், ஜட்ஜுக்கிட்ட சொல்கிறான், நான் அந்த பொண்ணோட கொஞ்ச நேரமாவது பேசணும் அப்படிங்கிறான். அவ சொல்கிறா, நான் பேசவே முடியாது அவனோட அப்படிங்கிறான். ஜட்ஜோட கட்டாயத்து பேரில் அவன் பேசும்போது அவள் எதுவுமே சொல்ல, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், உன்னை எனக்கு பிடிக்கலை, உன்னோட வாழ எனக்கு இஷ்டம் இல்லை, அதனால் நீ என்ன விட்டுடு, என் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துரு. அப்போ அவன் சொல்கிறான், இந்த கோர்ட்லேருந்து எனக்கு வந்த கடிதத்தில் நான் உன்னை டார்ச்சர் பண்ணேன், நான் வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாதன்னு மிரட்டினேன் அப்படின்னு ஏதேதோ எழுதி வச்சிருக்கே, எதுக்கு இப்படியெல்லாம் நீ பொய் பொய்யா எழுதி வச்சிருக்கே, நான் உன் மேலே எவ்வளோ அன்பாக இருந்தேன், எவ்வளோ கரிசனையாக இருந்தேன், இப்படி எழுதி வச்சிட்டியே அப்படின்னு கேட்டபோது அவ சொல்கிறா, இந்த பாரு, என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காத, நான் எதுக்குமே பதில் சொல்ல தயாராக இல்லை, என்னை விட்டுடு. இது ஒரே வார்த்தையை சொன்ன உடனே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இப்படியே ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள் போயிடுது. இந்த கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் வாய்தா வாங்கவும் கொடுக்கவும் இப்படியே போயிடுது. அதுக்கப்புறமா பேசுகிறாங்க. பேசி முடித்த உடனே இவங்கிட்ட சொல்கிறாங்க, இவ்வளோக்கு அப்புறமா நீ அவளோட என்ன பெரிய வாழ்க்கை வாழ்ந்துட போகிற, ஒழிச்சிட்டு போ அப்படின்னோடனே அவனால் முடியலை. ஆனாலும் கோர்ட்டில் போய் கோர்ட்டில் என்ன பண்ணுறாங்க, இதை விவாகரத்து அப்படின்னு சொல்ல முடியாது, இந்த திருமணமே செல்லாது அப்படி தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் இந்த திருமணம் செல்லாது, அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பம் போல் அவங்க வாழ்க்கையை வாழலாம், இந்த திருமணம் அங்கீகாரத்துக்கு உட்பட்டது அல்ல, இது சட்டத்துக்கு உட்பட்டது அல்ல, இது செல்லாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அவன் ஒரு பக்கம் போயிடுறான், அவன் ஒரு பக்கம் போயிடுறான். ஆனாலும் இப்போ இவங்க திருமணம்னு அடுத்தது போனாங்கன்னா ரெண்டாவது கல்யாணங்கிற ஒரு மனநிலையில் தானே அவங்க இருப்பாங்க. அப்போது அவங்களோட மனசு அவங்கள எவ்வளோ காயப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்கும்போது இந்த இளைஞர்களும் இந்த இளம் பெண்களும் என்ன யோசிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, என்ன முடிவெடுக்கிறாங்க ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதனால் இளைஞர்களும் இந்த காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் பெண்களோட பழகும்போது. ரெண்டாவது, சட்டங்கள் அனைத்துமே பெண்களுக்கு சாதகமாக இருக்கிற காரணத்தினால ஆண்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் இளைஞர்கள் இந்த காலத்தில் வி விழித்து கொள்ள வேண்டிய காலம் இது. முன்னால் காலம்லாம் கிடையாது. முன்னாலெல்லாம் என்ன ஆகும், இழுத்துட்டு போய் பழைய சினிமாவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, இழுத்துட்டு போவான், தாலியை கட்டுவான், அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போகவே மாட்டா, கட்டுன்னு அவன் காலை பிடிச்சிக்கிட்டு அங்கேயே கிடப்பான். அதெல்லாம் இந்த காலத்துக்கு வந்து செல்லுபடியாகாது. சொன்னாலே எதை பற்றியுமே பெண்கள் கவலைப்படலை அப்படிங்கிற ஒரு அர்த்தம் அதில் வந்துடுது நமக்கு. அதனால் ஆண்கள் ரொம்ப கவனமாக இருங்க. போய் இந்த மாதிரி பெண்கள்கிட்ட மாட்டிக்காதீங்க. அதுக்கப்புறம் அதிலேருந்து நீங்கள் விடுபட்டு வந்தால் கூட உங்களுடைய மனசு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த செய்தியை ஒரு விழிப்புணர்வாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இளைஞர்கள் ரொம்ப விழிப்போடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள், நிறைய செய்திகள் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.